அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். ஸ்டாலினை அசிங்கப்படுத்திய அண்டா செந்தில்வேல். ஆமாங்க, திடீர்னு நம்ம அண்டா செந்தில்வேலுக்கு என்ன ஆச்சுனே தெரியல. நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி ரொம்பவும் கொச்சையா கேவலமா பேசிட்டாரு. என்னங்க என்ன பேசினாரு அப்படின்னு கேக்குறீங்களா? அதை எப்படி நான் என் வாயால சொல்றது? நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு முட்டாளாம், அவருக்கு எதுவுமே தெரியாதான், இப்படிப்பட்ட ஒரு தொனியில பேசி வச்சிருக்கிறாருங்க இந்த அண்டா செந்தில்வேலு. என்னங்க நம்ப முடியலையா? அப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டாருன்னு சொல்றீங்களா? சரிதான். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப செந்தில்வேலு தினமும் காலையில எந்திரிச்ச உடனேயே குடுகுடுன்னு ஓடி போய் அண்ணா அறிவாலய வாசல்லையோ இல்லைன்னா கோபாலபுர வாசல்லையோ நின்னு இருநூறு ரூபாய் பிச்சை வாங்கி, மன்னிக்கணும், இருநூறு ரூபாய் கூலி வாங்கி அதை வச்சு சோறு சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் வாழ்கின்ற திமுகவின் மிகவும் விசுவாசியான ஒரு அரிய வகை ஜந்து பிராணி. அது மனித ஜென்மத்துல சேர்த்துக்க கூடிய பிராணியா நான் பார்க்கல. சோ திமுகவிற்கு மிகவும் விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு விசித்திர பிராணி. அப்படிப்பட்ட ஒரு பிராணி சோறு சாப்பிடுறதுக்காக தினமும் இருநூறு ரூபாய் கொடுக்கிற முதலாளிய பத்தி எப்படிப்பா திடீர்னு தப்பா பேசும்? நீ சொல்றதை எங்களால நம்ப முடியலையே அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கும் புரியுது. ஆனா என்ன பண்றது, சில நேரம் நம்மளையும் அறியாம நம்ம ஆழ் மனசுல அமுக்கி வச்சிருக்கிற உண்மைகள் எல்லாம் வாய் வழியா வெளியே வந்துரும் தெரியுமா? அது மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்களை பற்றி செந்தில்வேல் தன்னுடைய ஆழ் மனதில் அடக்கி வைத்திருந்த உண்மைகள் எல்லாம் இன்னைக்கு அவர் வாய் வழியா பீறிட்டு வெளியே வந்துருச்சு. அது எல்லாத்தையும் கொட்டிட்டாரு. சரி ஓகேப்பா, என்னதான் சொன்னாரு அதை சொல்லு முதல்ல அப்படின்னு கேக்குறீங்களா? ரைட்டு, நாம மேட்ருக்கு வருவோம். என்ன நடந்தது அப்படின்னா, நேற்றைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துச்சு. அந்த சந்திப்புல ஒரு பத்திரிகையாளர் அண்ணன் சீமான் கிட்ட ஒரு கேள்வியை முன் வச்சாரு. எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியை பத்தி பாஜக தலைவரான அண்ணாமலை தற்குறி அப்படின்னு திட்டி இருக்கிறாரே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சாரு. இதுக்கு பதில் சொன்ன அண்ணன் சீமான் அவர்கள், அப்படியெல்லாம் பேசி இருக்க கூடாது, அது ரொம்ப தப்பு. ஏன்னா இப்போது இருக்கின்ற தலைவர்களிலேயே புத்திசாலியான தலைவர் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி தான். அவரை இப்படிப்பட்ட தகாத சொற்களை சொல்லி திட்டுவதை அண்ணாமலை உடனே நிறுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தாரு. இப்ப அண்ணன் சீமானோட இந்த கருத்தை புடிச்சுக்கிட்டு தான் செந்தில்வேல் அவர்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களை மிகவும் கொச்சையா கேவலமா பேசிட்டாரு. என்ன உருட்டி இருந்தாரு அப்படின்னா, இப்போது இருக்கின்ற தலைவர்களிலேயே எடப்பாடி பழனிசாமி தான் புத்திசாலியான தலைவராம். ஏன் அவர் கண்ணுக்கு கருணாநிதி தெரியலையா? எப்படி குறளோவியம் படைத்த மாபெரும் புலவரான தொல்காப்பிய பூங்காவை எழுதிய எழுத்துலக ஆசானான அப்புறம் என்னது வான்கோழி என்கின்ற செக்ஸ் கதையை எழுதிய, அப்படி இல்ல வேற ஏதோ ஒண்ணு, ஆ சங்கிகளை சந்தோஷப்படுத்த ராமானுஜருக்கு நாடகம் எழுதிய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர் கண்ணுக்கு அறிவாளியா தெரியலையா? கம்பராமாயணம் எழுதியது சேக்கிழார் அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி தான் சீமான் கண்ணுக்கு புத்திசாலியா தெரியுறாரா? அப்படின்னா சீமான் எப்பேற்பட்ட அறிவாளியா இருப்பாருன்னு நீங்களே பாத்துக்கோங்கன்னு நக்கல் அடிச்சு வச்சிருக்கிறாரு. இப்ப நீங்க கோவப்பட்டு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்க வரீங்க, அது எனக்கு நல்லா கேக்குது. ஏன்பா இதுல எங்கப்பா ஸ்டாலினை பத்தி தப்பா பேசியிருக்கிறாரு, நம்ம அண்ணன் சீமானை பத்தி தானே தப்பா பேசியிருக்கிறாரு, நீ ஏன் பொய் சொன்ன அப்படின்னு நீங்க கோவப்பட்டு கேட்கறது எனக்கும் புரியுது. ஆனா நான் பொய் சொல்லல. செந்தில்வேல் என்ன பேசினாரு அப்படிங்கறத நீங்களே நல்லா கவனிச்சு பாருங்க. அண்ணன் சீமான் என்ன சொன்னாரு? இப்போது இருக்கின்ற தலைவர்களிலேயே புத்திசாலியான தலைவர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொன்னாரு. ஆக்சுவலா அண்ணன் என்ன சொல்ல வந்திருப்பாரு அப்படின்னா, அதிமுகவுல இப்போது இருக்கின்ற தலைவர்களிலேயே புத்திசாலியான தலைவர் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்ல வந்திருப்பாரு. ஆனா அதுல அதிமுக அப்படிங்கிறது கட்டாயி அது பொதுப்படையா போயிடுச்சு. சரி, அது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்படி அண்ணன் சீமான் சொல்லும் போது செந்தில்வேலு யாரை தூக்கிட்டு வராரு? கருணாநிதியை தூக்கிட்டு வராரு. ஏன் கருணாநிதியை தூக்கிட்டு வரணும்? கருணாநிதி என்ன உயிரோடவா இருக்கிறாரு? இப்போது இருக்கின்ற தலைவர்களிலேயே அப்படிங்கிற போது இப்ப யார் யாரெல்லாம் தலைவரா இருக்கிறாங்களோ அவங்கள தானே பேசி இருக்கணும். அதை விட்டுட்டு செத்து போன கருணாநிதியை எதுக்கு தூக்கிட்டு வராரு? ஏன் அவர் ஸ்டாலினை ஒப்பிட்டு பேசல? ஏன் பேசல அப்படின்னா ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறது செந்தில்வேலுக்கு நல்லாவே தெரியும். அவருடைய ஆழ் மனசுக்கு அந்த உண்மை நல்லாவே தெரியும். இப்ப நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களின் அறிவு ஆழம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கு நல்லாவே தெரியும். அவருக்கு சுதந்திர தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது, குடியரசு நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறதே தெரியாது. பதநீர் இவ்வளவு இனிப்பா இருக்குதே, சக்கரை போட்டீங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் அவருக்கு இயற்கை அறிவு இருக்கு. வயக்காட்டுக்குள்ள நாம எல்லாம் செருப்பு போட்டு நடக்கிறதுக்கே யோசிப்போம். ஆனா நம்ம ஐயா முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது என்ன செஞ்சாரு? சிமெண்ட் ரோடு போட்டு, எதுக்குள்ள கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் ரோடு போட்டு அதுல ஷாக்ஸ் காலோட நடந்து போய் விவசாயிகளின் குறைய கேட்டாரு. அட இது எல்லாம் கூட விடுங்க, மதில் மேல பூனைய ஏத்துறதா பூனை மேல மதுல ஏத்துறதா அப்படிங்கறதே தெரியாது. இத கூட விட்டுறலாம். எண்பத்தி ஏழையும் ஒன்பதையும் கூட்டினா நூத்தி ஏழு வரும் அப்படிங்கிற அளவுக்கு கணக்குல மிகப்பெரிய புலியா இருக்கிறவர் தான் நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள். இப்படி இருக்கும் போது ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை ஒப்பிட்டு எப்படி அந்த இடத்துல பேசியிருக்க முடியும் சொல்லுங்க? பேசி இருக்க முடியுமா? பேசியிருந்தா என்ன ஆயிருக்கும்? அதனால தான் செந்தில்வேல் வந்து மறைமுகமா ஸ்டாலினுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவருக்கு அடிப்படை அறிவே கிடையாது, அவர் ஒரு முட்டாள் அப்படிங்கறதை எல்லாம் கலைஞரை ஒப்பிட்டு பேசுறது மூலமா வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இப்ப சொல்லுங்க, நான் என்ன பொய்யா சொன்னேன்? நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஸ்டாலினோட அறிவு இப்படிப்பட்டதா இருக்கும் போது அவரை ஆதரித்து பேசக்கூடிய அண்டா செந்தில்வேலின் அறிவு ஆழம் எப்படிப்பட்டதா இருக்கும்? அங்க ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிறது நேத்தே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அண்ணன் சீமான் சொன்ன இன்னொரு விஷயத்த வேற மாதிரி திருச்சி பேசி இருக்கு இந்த விசித்திர விசுவாச பிராணியான அண்டா செந்தில்வேல். அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு கேள்வியை முன் வச்சாரு. ஏன் பாஜக தொடர்ந்து தமிழர்களை புறக்கணிக்குது? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அண்ணாமலை தோத்து போனாரு, அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் தோத்து போனாங்க, ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் தோத்து போனாரு, எல் முருகனும் தோத்து போனாரு. ஆனா எல் முருகனுக்கு இணையமைச்சர் பதவியை கொடுத்த பாஜக ஏன் அண்ணாமலைக்கு தரல? ஏன் வந்து கே பி ஆறுமுகத்துக்கு தரல? ஏன் வந்து தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தரல? ஏன் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு தரல? ஏன் நயினார் நாகேந்திரனுக்கு தரல? ஏன் வந்து தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சாரு. எவ்வளவு தெளிவா இருக்கு. இந்த இடத்துல எங்கேயாச்சும் சாதி பற்று வெளிப்படுதா? ஆனா இந்த விசித்திர பிராணி இருக்கு தெரியுமா, திமுகவின் விசுவாச விசித்திர பிராணி அண்டா செந்தில்வேல் வேற மாதிரி திருச்சி பேசுது. அவருக்கு சாதி பற்று இருக்குங்க. அதனால தான் தன்னுடைய சாதியான தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் ஐயா பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் ஏன் பதவி தரல அப்படின்னு கேக்குறாருன்னு நேத்து திருச்சி மறைச்சு பேசியிருக்காரு. இதுல ஏதாவது நியாயம் இருக்கா? கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? அண்ணன் பேசுனது இனப்பற்றோட, ஆனா அதை இந்த திமுக கொத்தடிமைகள் எப்படி மாத்துறாங்க? சாதி பற்றோட பேசிட்டாரு அப்படின்னு மாத்துறாங்க. பாஜக கட்சி கிட்ட நமக்கு எந்த ஒரு உடன்பாடும் கிடையாது. ஆனா தொடர்ந்து தமிழர்கள் புறக்கணிக்கப்படுவதை நாம எப்படி ஏத்துக்க முடியும்? எல்லாரும் தானே தேர்தல்ல நின்னு தோத்து போனாங்க. அண்ணாமலை தானே அதிகமா வாக்கு வாங்கி தோத்து போனாரு. அவருக்கு ஒரு இணை அமைச்சர் பதவி கொடுத்திருக்கலாமே. அவங்களுக்கு எல்லாம் ஏன் கொடுக்கல? இவங்களை எல்லாம் சொல்லும் போது தன்னுடைய ஆளுநர் பதவியையே ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலில் போட்டியிட்ட அம்மா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஏன் ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கல? நீண்ட நெடிய காலமாக பாஜகவில் பயணிக்கின்ற ஐயா பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஏன் ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கல? ஏன் நயினார் நாகேந்திரனுக்கு கொடுக்கல? ஏன் கே பி ஆறுமுகத்துக்கு கொடுக்கலன்னு எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும், அதாவது எல்லா தமிழ் தலைவர்களுக்கும் பொதுவா தான் அண்ணன் கேட்டாரு. அத சாதி ரீதியா கேட்கிறாருன்னு திருப்பி விடுறாங்க. அத்தோட நிக்காம இந்த அண்டா செந்தில்வேலு இன்னொரு கேள்வியும் கேட்கிறாரு. என்ன தெரியுமா? இதையெல்லாம் கேட்கிற இவரு எப்படி எல் முருகனுக்கு ஏன் பதவி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கிற இவரு ஏன் நிர்மலா சீதாராமனுக்கும் ஜெய்சங்கருக்கும் பதவி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கவே இல்லை. அண்ணன் கேட்கவே இல்லை. அண்ணன் சீமான் ஒரு முறை கூட நிர்மலா சீதாராமனுக்கு ஏன் பதவி கொடுத்தீங்க, ஜெய்சங்கருக்கு பதவி கொடுத்தீங்க அப்படின்னு எதிர்த்து கேள்வி கேட்டதே இல்லையா? பல முறை கேட்டு இருக்கிறாரு. நான் வந்து இந்த காணொளி மூலமா இந்த திமுகவின் விசுவாச விசித்திர பிராணியான அண்டா செந்தில்வேலுக்கு ஒரு சவால் விடுறேன். அண்ணன் சீமான் அவர்கள் நிர்மலா சீதாராமனுக்கு ஏன் அமைச்சர் பதவி கொடுத்தீர்கள், ஜெய்சங்கருக்கு ஏன் அமைச்சரவை பதவி கொடுத்தீர்கள் அப்படின்னு பாஜகவை எதிர்த்து கேள்வி கேட்ட பத்து காணொலிய காட்டுறேன். காட்டிட்டா பொய் சொன்ன செந்தில்வேலு நாளையில இருந்து யூடியூப்ல பேசுறதையே நிறுத்திக்கணும். இல்லையா நான் வந்து பொய் சொல்லி பிழைப்பு நடத்துறேன் அப்படிங்கறத பகிரங்கமா ஒத்துக்கணும். சவாலுக்கு தயாரா? அண்டா செந்தில்வேல் அவர்களே சவாலுக்கு தயாரா? எதுக்கு இந்த மானங்கெட்ட பிழைப்பு? எத்தனை முறை அண்ணன் கேட்டு இருக்கிறாரு தெரியுமா? இங்க தேர்தல்ல நின்னு வெயில்லையும் மழையிலையும் தெரு தெருவா அலைஞ்சு வாக்கு வாங்கி தோத்து போன தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் அண்ணாமலைக்கும் எந்த பதவியும் கொடுக்கல. ஆனா தேர்தல்லையே போட்டியிடாத நிர்மலா சீதாராமனுக்கும் ஜெய்சங்கருக்கும் எப்படி நீங்க அமைச்சரவை பதவி கொடுக்கலாம்? மக்களையே சந்திக்காத இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த நாட்டின் உச்சபட்ச அதிகாரமிக்க பதவியை எப்படி நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு நூறு காணொளிகளுக்கு மேல அண்ணன் பேசி இருக்கிறாரு. பல பேட்டிகள்ல அண்ணன் பேசி இருக்கிறாரு. ஏன் அப்ப எல்லாம் காதுல பஞ்ச வச்சு அடைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டீங்களா? ஏன் இப்படி கேவலமா பொய் சொல்லி பொழப்பு நடத்துறீங்க? அண்ணன் பேசுனது நம்முடைய தமிழ் இனத்திற்காக. ஆனா அதை அப்படியே சாதி ரீதியா பேசினாருன்னு சொல்லி அவரை சாதிய தலைவரா மாத்தணும்னு முயற்சி பண்றீங்களே இந்த திமுகவின் கொத்தடிமைகளே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மானம் ஈனம் ரோசம் எதுவுமே கிடையாதா? சோத்துல உப்பு போட்டு தானே திங்குறீங்க, ஏன்டா இப்படி பொய் சொல்லி பொழப்பு நடத்துறீங்க? நான் கடுமையா பேசக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு காணொலியையும் தொடங்குறேன். ஆனா உங்களுடைய அயோக்கியத்தனத்தை பேச பேச உள்ள இருந்து கோபம் பொத்துக்கிட்டு வருது பாருங்க. இந்த காணொலியை பாக்குற பொதுவான கட்சியை சேர்ந்த உறவுகள் கிட்ட கேக்குறேன், நீங்க தாராளமா எடுத்து பாருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பல இடத்துல இந்த கேள்விகளை கேட்டிருப்பாரு. அப்படி இருந்தும் எப்படி இந்த செந்தில்வேலும் மற்ற திமுக கொத்தடிமைகளும் திருச்சி பேசலாம்? இதெல்லாம் சரியா? இப்படி தினம் தினம் அண்ணன் சீமானுக்கு எதிராக ஆயிரம் பொய்களை முன்வைத்து ஆயிரம் திரிபு கருத்துக்களை முன்வைத்து சீமான் வந்து ஒரு பொய்யர், அவர் வந்து ஒரு சாதிக்கான தலைவர் அப்படின்னு கட்டமைக்க பாக்குறாங்க இந்த திமுகவை சேர்ந்த இருநூறு ரூபாய் கொத்தடிமைகள். இதை எப்படி அமைதியா கடந்து போறது? பதிலுக்கு நாம ஏதாவது கோபப்பட்டு பேசிட்டோம் அப்படின்னு வைங்க, ஆ கொச்சையா பேசிட்டான், ஆ ஆபாசமா பேசிட்டான், போடு வழக்க தூக்கி சிறையில வை அப்படின்னு சட்டத்தை கையில வச்சுக்கிட்டு அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு மிரட்ட வேண்டியது. அதிகாரத்தோட நிழல்ல இருந்துகிட்டு யார வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் பேசிட்டா அதுக்கு பேர் வீரம் கிடையாது, அப்பட்டமான கோழைத்தனம். இந்த கோழைகளின் முகமூடிய தினம் தினம் நாம கிழிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். உறவுகளே, இவனுங்க கிட்ட எச்சரிக்கையா இருங்க. பாம்பை விட அதிகமான விஷம் கொண்டவனுங்க இந்த திமுகவிற்கு ஜால்ரா அடிக்கின்ற கொத்தடிமைகள். விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamil desiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.